ஜெர்மனியில் காலநிலை மாற்றங்கள் அதிக புயல்கள், வெப்பம் மற்றும் வெப்பம் போன்றவற்றை ஏற்படுத்தி ஜெர்மனியின் வானிலையை மிகவும் மோசமாக்குகிறது. இதனால் சொத்துக்கள் சேதமடைவதோடு நிறைய பண இழப்புகளும் ஏற்படுகின்றன. உதாரணமாக சில வெள்ளங்கள் வீடொன்றுக்கு பதினெட்டாயிரம் யூரோக்களுக்கும் அதிகமான சேதத்தை ஏற்படுத்தி விடுகின்றன. கடந்த இருபது ஆண்டுகளில் மட்டுமே இயற்கை பேரழிவுகள் ஜெர்மனியில் சுமார் இருநூற்று முப்பது பில்லியன் யூரோ பெறுமதியான இழப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. அஹ்ர் பள்ளத்தாக்கு, பாசவ் மற்றும் ட்ரெஸ்டன் போன்ற சில பகுதிகள் ஏனைய பகுதிகளை விட அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் ஆறுகள் மற்றும் ஏரிகளுக்கு அருகிலுள்ள வீடுகள் மிகவும் ஆபத்தில் உள்ளன. வெப்ப மற்றும் வறண்ட வானிலையால் ஏற்படும் தீ விபத்துகளும் சில பகுதிகளில் சேதத்தை அதிகரிக்கின்றன. இவ்வாறான மோசமான காலநிலை மாற்றத்திற்கு புவி வெப்பமடைதல் முக்கிய காரணம் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். வெப்பமான காற்று அதிக தண்ணீரை தக்க வைத்துக் கொள்வதால் கனமழை பெய்யும். ஜெட் ஸ்ட்ரீம் மற்றும் கடல் வெப்பநிலையில் ஏற்படும் மாற்றங்களும் புயல்கள் மற்றும் வெள்ளத்தை அதிகரிக்கும். சிறிய ஆறுகள் மற்றும் வறண்ட மண்மழைக்கு பிறகு திடீர் வெள்ளத்திற்கு வழிவகுக்கும். இந்த நிலையில் ஜெர்மன் அரசாங்கம் இயற்கை பேரிடர் காப்பீட்டை கட்டாயமாக்க விரும்புகிறது. ஏனெனில் வீட்டு உரிமையாளர்களில் ஐம்பது சதவீதமானோர் மட்டுமே காப்பீடு செய்துள்ளனர். அது இல்லாமல் மக்கள் அரசாங்க உதவியை நம்பியிருக்க வேண்டியிருக்கும் என்பதால் அது வரி செலுத்துவோரை பாதிக்கும். எவ்வாறாயினும் காப்பீடு மட்டுமே பேரழிவுகளை நிறுத்தாது. அதற்கு வலுவான காலநிலை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் தேவை என தெரிவிக்கப்படுகிறது.